டுடே இரவு 7 மணிக்கு ஒரு வெறித்தனமான போட்டி இருக்கிறது என்று சொல்லாங்க. இந்தியா ஸ்ரீலங்கா மோதுறாங்க. முதல் T20 match ஓகேவா, பலாக்கலையில் நடைபெற உள்ளது. பட் இந்த போட்டி வந்துட்டு மிகப்பெரிய இம்பார்ட்டண்டாக இருக்குங்க இந்த சீரீஸே. ஏன்னா பரபரப்பாக இருக்கும், உச்சகட்டமாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கௌதம் கம்பீர் சிறு சிறுன்னு இருப்பார், கொஞ்சம் த்ரில் ட்விஸ்ட் பண்ணுவாருங்க. அதாவது எதிரணி டீமோட ஃபைட் பண்ணுவார், ஒரு கோச்சாகவே இருக்க மாட்டார் ஓகேவா. அந்த களத்தில் பரபரப்பாக இருப்பாருங்க. ஆப்னன் டீமை ஸ்லெட்ஜிங் பண்ணுவார், கோபத்தை ஏற்றுவார். ஒரு வேற லெவலில் இருக்க போகிறது என்றே சொல்லலாம். கங்குலி இருக்கும்போது இந்திய டீம் எப்போ இருந்தது ஒரு ஃபயரா, அந்த லெவலில் ஒரு ஃபயராக இருக்க போகிறது என்றே சொல்லாங்க இந்த சீரீஸ். ஏன்னா இந்த சீரீஸ் தான் கௌதம் கம்பீர் முதன்மையாக பயிற்சியாளராக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த 5 வருடம் அவர் தாங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காரு. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு இலங்கை சொந்த மண்ணில் அவங்க கிங் மேக்கர் ஓகேவா, சூப்பராக ப்ளே பண்ணுவாங்க. இந்தியா அவங்கள வந்துட்டு அட்டாக் பண்ணுவாங்களா, அதாங்க கதையோட ட்விஸ்ட்டு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஜெயசூர்யா இருக்கார் இல்லையா, இந்திய ஃபேன்ஸ் ஆள் மனசுல இருக்கிறதா அப்படியே பேசியிருக்காருங்க வெளிப்படையா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது எங்களுக்கெல்லாம் ருதுராஜ் கெய்க்வாட் மாதிரி ஒரு பேட்டர்ஸ் இல்லையா, ஒரு பிளேயர் இல்லையா, ஒரு கேப்டன், வழி நடத்துகிற கேப்டன் கிடையாது. நாங்கள் தவிச்சு போய் திண்டாடிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு அப்படி ஒரு பிளேயர் இருந்தோம், அந்த மனுஷன் எந்த தவறுமே பண்ணல. அதாவது தோனி வந்துட்டு அவர்கிட்ட கேப்டன்ஷிப் கொடுத்துருக்காருன்னா அவர் எப்பேற்பட்ட திறமையான பிளேயராக இருப்பார். பட் அவர் இல்லாததான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அவரை இந்திய டீம் எடுக்கலையில அந்த பாவத்தை டெஃபினட்டாக சம்பாதிப்பாங்க. டெஃபினட்டாக அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக மாறும். அந்த பின்னடைவு மூலம் அவர் முன்னேறி ருதுராஜ் கெய்க்வாட் இந்திய டீமுக்குள்ள வருவார் என்றும், ஒரு நல்ல திறமையான பிளேயர், அரசியல் பண்ணி அவர் அழிக்கிறீங்களே. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரியான் பராகுக்கு ருதுராஜ் கெய்க்வாட் குறைஞ்சு போயிட்டானா, உங்களோட தியரியே எனக்கு புரியலை. டெஃபினட்டாக இந்த சீரீஸ் உங்களுக்கு அது புரிய வரும். நாங்கள் வின் பண்ணுவோம் இந்த சீரீஸ். அதுக்கப்புறம் ருதுராஜ் கெய்க்வாட் ஆட்டோமேட்டிக்காக இந்திய டீமுக்குள்ளே வருவார். அவர் தான் எதிர்கால சூப்பர் ஸ்டாரு, எதிர்கால இந்திய டீமோட கேப்டனு. அவரை வந்துட்டு நீங்கள் தரமட்டம் பண்ணது, அரசியலை வச்சு அழிக்க நினைச்சது, டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த சீரீஸ் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் என ஒரு செம்ம சவால் கொடுத்துருக்காருங்க ஜெயசூர்யா. அது யார் ப்ரோ ஜெயசூர்யா ஜெயசூர்யான்னு கேட்டிங்கன்னா 2K கிட்ஸுக்கு தெரியாது. 99ல் அவர் உங்களுக்கு தெரியும். 1999, 97, 98 காலகட்டங்கள்லாம் பிரிச்சிருவாருங்க. இலங்கை அப்போல்லாம் இந்தியா வின் பண்ணவே முடியாது. அதற்கு மிகப்பெரிய காரணம் வந்துட்டு இவர் தான் ஒரு சிங்கமாக இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ அவர் தாங்க தற்காலிக பயிற்சியாளராக இருக்கார், இலங்கை டீமோட பயிற்சியாளர். எப்படி கௌதம் கம்பீர் இப்போ இந்திய டீமை வழிநடத்த போறாரோ பயிற்சியாளராக, அந்த மாதிரி தான் இந்த ஸ்ரீலங்கா டீமை இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் ஜெயசூர்யா வழிநடத்த போறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அவர் சொன்ன பாயிண்ட் வந்துட்டு வேல்யூவான பாயிண்ட்டுங்க. என்னை பொறுத்தவரை 100% கரெக்டு. எந்த தவறுமே பண்ணாத ருத்ராஜ் கெய்க்வாட்டை வெளியே தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஆனால் ரியான் பராக்கு அண்டு சுபன்கில்லாம் ஒரு சோதா மாதிரி விளையாடுவாங்க T20 format. அவனுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் டம்மு டும்மு டும்மு டம்முன்னு அடிச்ச ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு வாய்ப்பு கொடுக்காதான் ஒரு மிகப்பெரிய லெவலில் நீங்கள் தோல்வியை தழுவ போறீங்க என்றும் ஜெயசூர்யா சொல்லியிருக்காரு. ஜெயசூர்யாவோட இந்த பதிவு வந்துட்டு சரின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. டுடே மேட்ச் பிளேயிங் 11 தற்காலிகமாக ரிலீஸ் ஆயிருக்குங்க. Jaiswal, Gill and Rishabh Pant, SuryakumarYadav, Hardik Pandya, Shivam Dube, Rinku Singh, Axar Patel, Bishnoi and கொண்ட சிறுவன் அர்ஷ்தீப் சிங் அண்டு முகமது சிராஜ் பிளே பண்ண இருக்காங்க என்றும், தற்காலிக செய்தி வந்திருக்குங்க. இவங்க தான் பிளேயிங் 11ல ஆட போகிறாங்களாமா. பட் இந்த ஆடும் 11 வந்துட்டு இலங்கையை ஆட்டி படைச்சு முதல் மேட்ச் இந்தியா வின் பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.